லக்னம் மற்றும் சந்திரன் யார் உன்னை உயர்த்துவார்கள்? ஜோதிட ரகசியம். லக்னத்தில் வலுவான சந்திரன் இது ஒரு ஜாதகரின் வாழ்க்கையில் உணர்ச்சி தெளிவும் மனத்தீர்மானமும் நல்ல மனநிலையும் தரும். சந்திரன் லக்னத்தில் உள்ளபோது அந்த மனிதன் பிறர் உணர்வுகளை புரிந்து கொள்ளும் ஆற்றல் உள்ளவராவார். இதன் மூலம் நல்ல மனித உறவுகள், ஆதரவு, சமயோஜித செயல்கள் கிடைக்கும். இது முன்னேற்றத்துக்கு ஒரு நல்ல அடித்தளம். சந்திரன் வலுவான இடத்தில் இருந்தால் இது தாயின் ஆசீர்வாதம், உள்ளுணர்ச்சி நிலைத்தன்மை, மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் ஆற்றல் ஆகியவற்றை தரும். சந்திரன் வலுவாக இருந்தால் தொழிலில் நல்ல பெயர், பொதுவான மக்களின் ஆதரவு, நீடித்த நிர்ணயத்திறன், பணயோகம் கிடைக்கும். ஆனால் முன்னேற்றத்திற்கு முக்கியமான காரணி லக்னத்தின் வலிமை. லக்னம் என்பது உன்னுடைய கர்ம பாதை. சந்திரன் உன் மனதின் நிலை. லக்னம் வலிமையானதும் சந்திரனும் மனோத்தன்மை தரும் வகையில் அமைந்திருந்தால் தான் ஜாதகர் முன்னேற்ற பாதையை நோக்கி உறுதியாக செல்வார். உதாரணம், லக்னத்தில் சந்திரன் உள்ளதன் மூலம் மன உறுதி, பொது ஆதரவு, தெளிவான சிந்தனை பெறலாம். ஆனால் லக்னாதிபதி பலவீனமாக இருந்தால் அது உறுதி இல்லாமல் வழிதவரச் செய்யும். லக்னத்தின் வலிமை கூட்டல் சந்திரனின் நிலைதன்மை சமன் முன்னேற்றத்தின் இரு கண்கள். இரண்டும் இணைந்தால் அந்த மனிதர் வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு செல்வது உறுதி. இருவரின் சுபத்தன்மையும் முன்னேற்ற பாதையை நோக்கி பயணம் செய்ய வழிகாட்டும்.